வணக்கம். முதலில் இன்றைய முக்கிய செய்திகளின் தலைப்பு செய்திகள். ஈழத்தமிழர்களின் கரிநாள், தமிழர் பிரதேசத்தில் வெடித்த மாபெரும் போராட்டம், தமிழர் பகுதியில் இளைஞர் மீது கோர தாக்குதல், வாகன பவனியின்றி வந்த ஜனாதிபதி அனுர, வரலாற்றில் மாறுபட்ட சம்பவம், யாழ் சிறைச்சாலையில் பெண் உட்பட 17 கைதிகள் விடுதலை, தேசிய மறுமலர்ச்சிக்காக அணிதிரள்வோம் ஜனாதிபதி அழைப்பு, யாழில் சிவப்பு நிறமாக குடிநீர், மாநகர சபை அசமந்தம், மக்கள் கடும் விசனம், ஜேர்மனியில் கோர விபத்து, இலங்கையை பூர்வீகமாக கொண்ட தமிழ் சிறுமி பரிதாப பலி. இனி விரிவான செய்திகள். தொடர்ந்தும் எமது சனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்வையிடுபவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு வழங்கவும். தமிழர் பகுதியில் இளைஞர் மீது கோர தாக்குதல். Vavuniya தவசிகுளம் பகுதியில் விளையாட்டு மைதானத்தில் வைத்து இளைஞர் ஒருவர் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில், Vavuniya தவசிகுளம் பகுதியில் இரண்டு அணிகளுக்கிடையில் கிரிக்கெட் போட்டி நடைபெற்றுள்ளது. இதன்போது குறித்த மைதானத்திற்குள் வந்த சிலர் விளையாட்டில் ஈடுபட்ட இளைஞர் ஒருவர் மீது தாக்குதல் நடத்தியதுடன் விளையாட்டு நிகழ்வுக்கு வழங்கப்படவிருந்த வெற்றிக் கிண்ணங்கள் மற்றும் கதிரைகளையும் உடைத்துள்ளனர். காயமடைந்த இளைஞர் Vavuniya வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் Vavuniya காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். ஈழத்தமிழர்களின் கரிநாள், தமிழர் பிரதேசத்தில் வெடித்த மாபெரும் போராட்டம். இலங்கையின் சுதந்திர தினம் தமிழர்களின் கரிநாள் என்கின்ற கோஷத்தின் அடிப்படையில் Kilinocchi யில் பாரிய மக்கள் போராட்டம் ஒன்று இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த போராட்டமானது இன்று வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. Kilinocchi கந்தசுவாமி கோயில் முன்றலில் ஆரம்பமாகிய போராட்டம் Kilinocchi மாவட்ட செயலகம் வரை சென்றது. போராட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், சிவஞானம் ஸ்ரீதரன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன், காணி உரிமைக்கான மக்கள் இயக்கத் தலைவர் இரத்தினசிங்கம் முரளிதரன் உட்பட நூற்றுக்கணக்கானவர்கள் கலந்து கொண்டுள்ளனர். அத்தோடு எங்கே எமது உறவுகள் எங்கே, வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும், எமது நிலம் எமக்கு வேண்டும் மற்றும் வெளியேறு வெளியேறு இராணுவமே வெளியேறு என பாரிய கோஷங்களை எழுப்பிய வண்ணம் மக்கள் போராட்டத்தை மக்கள் முன்னெடுத்து வருகின்றது. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு சர்வதேச நீதி வேண்டும், தமிழ் அரசியல் கைதிகளை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும், பௌத்த மயமாக்கல் உடனே நிறுத்தப்பட வேண்டும், தமிழர் தாயக பிரதேசத்தில் இருந்து இராணுவம் உடனடியாக வெளியேற்றப்பட வேண்டும், தமிழின படுகொலைக்கு சர்வதேச நீதி விசாரணை வேண்டும், சிவில் செயற்பாட்டாளர்கள் மீதான அச்சுறுத்துதல்கள் நிறுத்தப்பட வேண்டும், ஊடகவியலாளர்களை அச்சுறுத்துவது நிறுத்தப்பட வேண்டும், எமது நிலம் எமக்கு வேண்டும், தாயகம், தேசியம், அரசியல் சுயநிர்ணயம் என்பன எமது உரிமைகள், அவற்றை உடனே அங்கீகரிக்க வேண்டும். வடக்கும் கிழக்கும் தமிழர் தாயகம் என்பது அங்கீகரிக்கப்பட வேண்டும். சர்வதேசம் வட்டுக்கோட்டை தீர்மானத்தை அங்கீகரிக்க வேண்டும். எமது தலைவிதியை நாமே தீர்மானிக்க சர்வதேச நியமங்களுக்கு அமைய எமது தாயக பிரதேசத்தில் பொது வாக்கெடுப்பு நடத்துமாறு சர்வதேசத்தை கோருகிறோம் என பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து நூற்றுக்கணக்கான மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். வாகன பவனியின்றி வந்த ஜனாதிபதி அனுர வரலாற்றில் மாறுபட்ட சம்பவம். சுதந்திர சதுக்கத்திற்கு 3 காவல்துறை மோட்டார் சைக்கிள்களின் பாதுகாப்புடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வந்த விடயம் சமூக வலைத்தளங்களில் பேசு பொருளாகியுள்ளது. இலங்கையின் 77வது தேசிய சுதந்திர தின பிரதான வைபவம் இன்று சுதந்திர சதுக்கத்தில் நடைபெற்றது. இந்நிலையில் நிகழ்வில் கலந்து கொண்ட ஜனாதிபதி அனுர பாதுகாப்பு வாகனங்கள், ஆம்புலன்ஸ்கள் அல்லது பிற துணை வாகனங்கள் எதுவும் இல்லாமல் வருகை தந்திருந்தார். அத்துடன் பிரதமர் மற்றும் விருந்தினர்களும் வந்தபோது ஒரே ஒரு காவல்துறையினரின் மோட்டார் சைக்கிள் மட்டுமே முன்னால் வந்ததை அவதானிக்க முடிந்தது. எனினும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது பாதுகாப்பு தொடர்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அவரது உயிருக்கு அச்சுறுத்தல் காணப்படுவதாகவும் அரசியல் ஆய்வாளர்கள் பலரும் எச்சரித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை தேசியக் கொடி ஏற்றப்படும் போது சிங்கள மொழி மூலம் தேசிய கீதம் இசைக்கப்பட்டது. நல்லாட்சி அரசாங்கத்தின் காலத்தில் தமிழ் மொழியில் தேசிய கீதம் இசைக்கப்பட்டது. பின்னர் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷவின் காலத்தில் தமிழ் மொழியில் தேசிய கீதம் இசைக்கும் முறை நிறுத்தப்பட்டது. தற்போது மீண்டும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் ஆட்சியில் தமிழ் மொழியில் தேசிய கீதம் இசைக்கும் முறை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. யாழ் சிறைச்சாலையில் பெண் உட்பட 17 கைதிகள் விடுதலை. சுதந்திர தினத்தை முன்னிட்டு யாழ்ப்பாணம் சிறைச்சாலையில் இருந்து 17 கைதிகள் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். குறித்த நிகழ்வு இன்று யாழ்ப்பாணம் சிறைச்சாலை அத்தியட்சகர் எஸ். பொன்ட் இந்திரகுமார் தலைமையில் இடம்பெற்றுள்ளது. இவர்களில் பெண் ஒருவரும் விடுதலை செய்யப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாணம் சிறைச்சாலை அத்தியட்சகர் மேலும் தெரிவித்தார். 77வது சுதந்திர தினமான இன்று ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழ் இவர்கள் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். இதேவேளை யாழ்ப்பாணம் சிறைச்சாலையில் தேசிய சுதந்திர தினத்தை முன்னிட்டு இன்றைய தினம் இரத்ததான நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் சிறைச்சாலையின் ஒன்று கூடல் மண்டபத்தில் காலை 9 மணி முதல் மாலை 3 மணி வரை இரத்த தானம் நடைபெற்றுள்ளது. இரத்ததான முகாம் நிகழ்வில் சிறைச்சாலை உத்தியோகத்தர்கள், விசேட அதிரடிப்படையினர் என பல குருதிக் கொடையாளர்களும் கலந்து கொண்டிருந்தனர். தேசிய மறுமலர்ச்சிக்காக அணிதிரள்வோம் என அழைப்பு விடுத்துள்ள ஜனாதிபதி, மறுமலர்ச்சி யுகத்திற்கான புதிய திருப்பத்துடன் கூடிய கூட்டு முயற்சியில் உறுதி மற்றும் நம்பிக்கையுடன் அணிதிரளுமாறு அனைத்து இலங்கையர்களுக்கும் ஜனாதிபதி AnuraDissanayake அழைப்பு விடுத்துள்ளார். இலங்கையின் 77வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். நாம் இன்று 77வது சுதந்திர தினத்தை ஒரு புதிய சுதந்திரத்திற்கான எதிர்பார்ப்புடன் கொண்டாடுகின்றோம். இலங்கையின் வரலாற்றை தற்போது மாற்றியமைத்து வடக்கு, கிழக்கு, மேற்கு, தெற்கு என அனைத்து மக்களாலும் கட்டியெழுப்பப்பட்ட மக்கள் அரசாங்கத்துடன் புதிய பாதையில் பிரவேசித்துள்ளோம். கடந்த நூற்றாண்டில் நாம் இழந்த மற்றும் தவறவிட்ட வளமான நாட்டையும் அழகான வாழ்க்கையையும் மீண்டும் கட்டியெழுப்புவதற்கான சவாலுடன் நாம் அனைவரும் தற்போது ஒன்றாகப் போராடுகின்றோம். எமது எதிர்கால சந்ததியினருக்காக நாட்டை புதிய நிலைக்கு உயர்த்த வேண்டும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். யாழில் சிவப்பு நிறமாக குடிநீர், மாநகர சபை அசமந்தம், மக்கள் கடும் விசனம். கடந்த சில நாட்களாக யாழ்ப்பாணத்தின் சில பகுதிக்கு மண் கலந்த குடிநீர் விநியோகிக்கப்பட்டு உள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. யாழ் மாநகர சபையினால் வழங்கப்பட்ட குடிநீரே இவ்வாறு சிவப்பு நிறமாக காணப்படுவதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நீரை அருந்தவே முடியாது எனவும் ஏனைய சலவை நடவடிக்கைகளுக்கும் சமையலுக்குக் கூட இதனை பெற்றுக்கொள்ள முடியாத நிலை காணப்படுவதாகவும் யாழ்ப்பாண மக்கள் குற்றஞ்சாட்டியுள்ளனர். பாவனையாளர்கள் யாழ் மாநகர சபை அதிகாரிகளுக்கு அறிவித்தும் இதுவரையில் பிரச்சினைக்கு தீர்வு காணப்படாத நிலையில் தொடர்ந்து சிவப்பு நிற குடிநீர் மக்களுக்கு விநியோகிக்கப்படுவதாக பிரதேசவாசிகள் குற்றம் சுமத்துகின்றனர். இது தொடர்பில் யாழ் மாநகர சபையின் மாநகர ஆணையாளரிடம் வினவியபோது யாழ்ப்பாணத்தில் நீர் வழங்கல் அமைப்பில் ஏற்பட்டுள்ள குறைபாட்டை சரிசெய்வதற்காக திருத்தப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டதன் பின்னரே இவ்வாறான நிலைமை ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். பாதாள சாக்கடையில் செம்மண் குவிந்துள்ளதால் இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் இந்த நிலையில் உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு பணிப்புரை வழங்கப்பட்டுள்ளதாகவும் ஆணையாளர் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் 3 நாட்களாக யாழ்ப்பாண மக்கள் குடிநீரின்றி தவித்து வருவதாக பாதிக்கப்பட்டுள்ள மக்கள் தெரிவித்துள்ளனர். ஜேர்மனியில் கோர விபத்து, இலங்கையை பூர்வீகமாக கொண்ட தமிழ் சிறுமி பரிதாபமாக பலி. ஜேர்மனியில் இடம்பெற்ற கோர விபத்தில் இலங்கையை பூர்வீகமாக கொண்ட தமிழ் சிறுமி ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விபத்தில் இலங்கையை சேர்ந்த பெற்றோருக்கு பிறந்த 11 வயதுடைய தமிழ் சிறுமியே உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு காவல்துறையினர் தெரிவித்தனர். கடந்த வியாழக்கிழமை காலை 7:30 மணியளவில் விபத்து சம்பவித்ததாக தெரியவருகிறது. லிவர்குசன் ஓப்லேடன் பகுதியில் உள்ள சுற்றுவட்ட பாதைக்கு அருகில் பாடசாலைக்கு செல்லும் வேளையில் விபத்து இடம்பெற்றுள்ளது. பாதசாரி கடவையை கடந்து சென்று கொண்டிருந்த போது தொலைத்தொடர்பு வாகனம் ஒன்று வேகமாக வந்து சிறுமி மீது மோதியதாக தெரிவிக்கப்படுகிறது. மீட்புப் பணியாளர்கள் உடனடியாக சிறுமியை வைத்தியாலைக்கு கொண்டு சென்ற போதும் அவர் ஏற்கனவே உயிரிழந்துவிட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது சனலை Subscribe செய்து ஆதரவு வழங்குங்கள். நன்றி.